நண்பர்கள் அனைவரையும் சட்டத்தின் பார்வையில் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கின்றேன். திகிலான ஒரு அனுபவ பகிர்வு இன்று வர காத்திருக்கின்றது. ஆம், சத்தமின்றி புதைக்கப்பட்ட எலும்புகளின் கதைகள். இதனை India வில் பேச மறுத்ததனால் இலங்கையிலிருந்து நாம் பேசுவோம். சமீபத்தில் கர்நாடகாவில் ஒரு தனியார் கோயிலை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் நூற்றுக்கணக்கானோர் மர்மமான முறையில் காணாமல் போயுள்ளனர் அல்லது பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டுள்ளனர் என பகீர் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எந்த வழக்கிலும் குற்றவாளி தண்டிக்கப்படவில்லை. ஒரு வழக்கை கோயில் பிச்சைக்காரர்தான் குற்றவாளி எனச் சொல்லி வழக்கை மூடியதை நீதிமன்றமே கண்டித்து உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க உத்தரவிட்டதும் நிகழ்ந்திருக்கின்றது. இந்நிலையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக அக்கோயிலில் துப்புரவு பணியாளராக வேலை பார்த்த ஒருவர் முகமூடியுடன் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். கோயிலை சுற்றியுள்ள பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் சிறுமிகளின் சடலங்களை தான் புதைத்ததாகவும் அவை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அமிலத்தால் சிதைக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். தன்னுடைய உறவினர் பெண்ணும் அதேபோல் கொல்லப்பட்டு புதைக்கச் செய்யப்பட்டதால் பயந்து அங்கிருந்து தப்பித்து பத்து வருடங்கள் கழித்து மன வருத்தத்துடன் புகார் அளிப்பதாகவும் தனது புகார் உண்மை என்பதனை நிரூபிக்க ஒரு எலும்புக்கூட்டை சாட்சியாக கொண்டு வந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். குற்றவாளிகள் யார், பிணங்களை கொண்டு வந்த கார் எண்கள் மற்றும் புதைக்கப்பட்ட இடங்கள் அனைத்தும் தனக்கு தெரியும் என்றும் அவர் கூறியுள்ளார். இருபது நாட்களாகியும் காவல்துறை அந்த புகாரை விசாரிக்கவோ எந்த இடத்தையும் தோண்டி பார்க்கவோ அனுமதிக்கவில்லை. அதே சமயம் தங்கள் குழந்தைகளை இழந்த பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் எலும்புகளையாவது பெற்று இறுதிச் சடங்குகள் செய்ய காத்து நிற்கின்றனர். இந்த விவகாரத்தில் கர்நாடக ஊடகங்கள், ஆளும் காங்கிரஸ், எதிர்க்கட்சியான மதசார்பற்ற ஜனதா தளம் ஆகியவை இன்று வரை மௌனம் சாதிக்கின்றன. இந்துக்களின் காவலன் என்று சொல்லிக்கொள்ளும் பாஜக இதை ஒரு பொய் புகார் என்று மறுக்கின்றது. காரணம், கோயில் உரிமையாளர் பாஜக எம்பி, ஆர் எஸ் எஸ் அமைப்பின் முக்கிய பிரமுகர் மற்றும் விஸ்வகுருவின் நண்பர் என தெரிகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் பத்ம விபூஷன் விருதும் பெற்றவராம் இந்த நண்பர்.
சமூக வலைத்தளங்களில் மற்றும் சில துணிச்சலான ஊடகங்கள் இந்த விவகாரத்தை பூதாகரமாக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றன. ஆனால் ஒரு பாஜக ஆதரவாளர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இந்த சம்பவம் குறித்து யாரும் இனி பேசக்கூடாது என தடை உத்தரவை பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த உத்தரவின் பிரகாரம் ஊடகங்களில் வெளியான எண்பத்தெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட செய்திகள், வீடியோக்கள், பதிவுகள் ஆகியவற்றை நீக்க கோருகின்றது. ஆதலால் நாம் இதனை இலங்கையிலிருந்து பேசுவோம். தற்போது சவக்குழிகளை தோண்டி எலும்புகளை கண்டறிந்து டிஎன்ஏ பரிசோதனை செய்து குற்றவாளிகளை அடையாளம் கண்டு கைது செய்யாமல் ஏன் இந்த தாமதம்? இது ஒரு பொய் வழக்கு என்று நிரூபிக்கவா? மூடி மறைத்து ஏப்பம் விடலாம் என பகல் கனவு காண்கின்றார்களா? காலம் சுழல்கிறது, நாமும் பொறுத்திருப்போம். இறைவனின் பிடி கடுமையானது என காத்திருப்போம். இது போன்ற தகவல்களை தொடர்ந்தும் சட்டத்தின் பார்வையில் காணத் தவறாதீர்கள். நம்மோடு தொடர்ந்திருங்கள். விடயங்களை லைக்கிட்டு பகிருங்கள். நன்றி.